G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays. Holidays-nale அது நம்ம G
வடகிழக்கு பருவமழை காரணமாக தொடர்ந்து மூன்றாவது நாளாக கன்னியாகுமரி மாவட்டம் சின்னமுட்டம் மீன்பிடி துறைமுகத்தில் இருந்து சுமார் முன்னூற்று ஐம்பது விசைப்படகு மீனவர்கள் இன்றும் மீன்பிடிக்க செல்லவில்லை. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் சதீஷ் ராஜா வழங்க கேட்கலாம். வணக்கம் சதீஷ் ராஜா, பருவமழையின் தாக்கமாக மீனவர்கள் தொடர்ந்து மூன்றாவது நாளாக கடலுக்கு செல்லாததால் அவர்களுடைய வாழ்வாதாரம் எத்தகைய வகையில் பாதித்திருக்கிறது? மீனவர்கள் சொல்லும் கருத்துக்கள் என்ன?
அதாவது கனகதாரா, தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்திருக்கிறது. வரும் இருபத்தி நாலாம் தேதி வரை தமிழ்நாட்டின் பல பகுதிகளில் இடி மின்னலுடன் மழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் தென்மேற்கு வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறும் என எச்சரிக்கை விடுத்துள்ளது. மேலும் ஆழ்கடல் பகுதியில் கடல் சீற்றமாக காணப்படும் என்பதால் கன்னியாகுமரி மாவட்டம் சின்னமுட்டம் மீன்பிடி துறைமுகம் துறைமுகத்தில் இன்று மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என மீன்வளம் மற்றும் மீன் மீனவர் நலத்துறை சார்பில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து மூன்றாவது நாளாக இன்று சுமார் முன்னூற்றி ஐம்பது விசைப்படகுகள் மீனவர்கள் தங்கள் விசைப்படகுகளை சின்னமுட்டம் மீன்பிடி துறைமுகத்தில் பாதுகாப்பாக நிறுத்தி வைத்துள்ளனர். மறு அறிவிப்பு வரும் வரை மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மீனவர்கள் தங்கள் உபகரணங்களை பாதுகாப்பான இடத்தில் வைத்து அதை சரி செய்யும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். எப்போதும் பரபரப்பாக காணப்படும் சின்னமுட்டம் மீன்பிடி துறைமுகம் தொழிலாளர்கள் இன்றி வெறிச்சோடு காணப்பட்டு வருகிறது. மேலும் ஐயாயிரம் மீன்பிடி தொழிலாளர்கள் இந்த விசைப்படகு மீன்பிடி தொழிலை நம்பியுள்ளனர். ஒரு கோடி ரூபாய்க்கு மேல் வர்த்தகம் பாதிப்படைந்துள்ளதாகவும் அரசு தங்களுக்கு உரிய இழப்பீடு வழங்கி வாழ்வாதாரத்தை மேம்படுத்த வேண்டும் என மீனவர்களின் கோரிக்கையாக உள்ளது. கனகதாரா.
விவரங்களுக்கு நன்றி சதீஷ் ராஜா. ஒரு சிறிய விளம்பர இடைவேளைக்கு பிறகு.